வணக்கம். திருமுருகன் எம்பாவை. பாடல் 8. எத்திசையும் அச்சமுற இன்னல் விளைவிக்கும் மத்தமா போன்ற வலிகொள் அஜமுகி நத்தி சசியை நடுங்கிடக் கொண்டேக அத்தலை வீரமாகாளன் அடைந்து வாள்பற்றிக் கரந்துணிக்க பார்த்தசூர் சேயன்வான் தத்தி விண்தீய்த்து ஜயந்தனைத் தாக்கவன்சொல் கொத்தலர் பூண்வாமை குன்றுதோறாடும் வேல் தித்திக்கப் பாட திறவேலோர் எம்பாவாய். 10 திக்கிலும் வசிப்பவர்களை துன்புறுத்தும் வலிமிகுந்த மதயானை போன்ற அஜமுகியான சூரபத்மன் தங்கை சூரனுக்கஞ்சி சீர்காழியில் வசிக்கும் இந்திராணியைக் கண்டு சிறைப்பிடித்து விண்வழி செல்ல இந்திராணி ஓலமிட அக்குரல் கேட்டு வீர மாகாளர் சென்று இந்திராணி கூந்தலை பற்றியுள்ள அஜமுகியை தன் வாளால் துணிக்க அக்கையுடன் அஜமுகி சூரனிடம் செல்ல அதனை கண்ணுற்ற சூரன் சேயாகிய பானுகோபன் விண் சென்று தீயிட்டு ஜெயந்தனை சிறை செய்து துன்புறுத்த அப்போது அஜெயந்தன் ஓலமிட்டு துதிக்கும் குன்றுதோறாடும் வேலனை மனம் குளிரும்படி சேர்ந்து பாட பூங்கொத்தணிந்த வாமையே கதவை திறவாய்.